அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளியம்மா பேச வந்திருக்கேன். என்ன விஷயம் இந்த ஹோன் வாய்ஸ் எதுக்குன்னா, ஜாங்கிரி காமநாயக்கன்பட்டி அப்படிங்கிற ஊரில் ஸ்ரீ ராஜ கோபுர மாரியம்மன் கோவில் பண்டிகை சுவாமி நண்பர்கள் குழு மூணாம் ஆண்டு படைப்பாக வண்டி வேடிக்கை நடத்துகிறாங்க. அதுக்கு வந்து வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு வந்து அம்மன் ஊர்வலம் வராங்க, பெருமாளப்பன் வந்து ஊர்வலம் வராரு. அந்த நிகழ்ச்சிக்கு நான் போகிறதுனால வருகின்ற வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக அருள்வாக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை மாற்றி வச்சுருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு யாரும் ஏமாந்து போகக்கூடாது. மின் தகவல் தரோம். கண்டிப்பாக இதை கண் இதை ஆலோசனை பண்ணிக்கிங்க. சேனல் ஃபாலோ பண்ணுறவங்களும் சரி மற்றவங்களும் சரி, வெள்ளிக்கிழமை இந்த வாரம் வாக்கு இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வாக்கு இருக்குது. சனி சனிக்கிழமை மறுபடியும் கோயிலுக்கு வந்துடுவோம், ஞாயிற்றுக்கிழமை வந்து வாக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவோம். எனிவே இதை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு இதை உடனடியாக பாஸ் பண்ண சொல்லியிருக்கேன். பக்தர்கள் எல்லாருமே புரிஞ்சு நடந்துக்கணும். ஏன்னா வெள்ளிக்கிழமை ஏன் லீவ் வரோம்னா, முக்கியமான ஃபங்க்ஷன், கெஸ்ட்டாக சிறப்பு கெஸ்ட்டாக நான் அமைச்சிருக்கு, விருந்தினராக கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அந்த விஷயத்துக்கு நாங்கள் போய் தான் ஆகணும். கண்டிப்பாக அது எங்களோட பண்டிகை, எங்களோடைய என்னுடைய ஊர் அது, கண்டிப்பாக எங்கள் ஊர் அது. நான் கண்டிப்பாக அதில் போய் முன்ன நிற்கணும். அதனால் நான் அன்றைக்கி லீவ் விடுறேன். எனவே தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி அனைவருக்கும். ஆன்மீக தகவல் தெரியறதுக்கு கண்டிப்பாக எல்லாரும் என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மிக்க நன்றி. இது போட்டுருங்க ம் வாங்க பார்த்துக்கலாம்.
எல்லாமே.
இவ்வளோதானே ஆசை. வாங்க
ஆமா.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் எப்படி இருக்கு வாக்கு?
நல்லா இருந்துச்சுமா.
எல்லாரும் சந்தோஷமா போங்க வீட்டுக்கு. எல்லாத்தோட பிரச்சனையும் நீங்கிட்டுன்னு கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
சரிங்க.
தைரியமா போங்க, சரியா?
சரிங்கம்மா.
எந்த பிரச்சனையும் நடக்காது, பார்த்துக்கிறேன்.
சரிங்கம்மா.
சரியா? தைரியமா இருங்க. வாடா தங்கம், காப்பாத்திடுறேன்.
என் தம்பி மட்டும் காப்பாத்தி
கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்க, பார்த்துக்கிறேன்.
மலையனூர் சாமி.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
சரி மேடம்,
எடுத்துக்குங்க.
எலுமிச்சை மலம் ரெண்டு கொடுத்துக்கிறீங்களாம்மா?
கண்டிப்பா. ஒன்று சாப்பிட சொன்ன வேணும், விளக்கேத்த சொன்னேன்.
எங்க வீட்டுக்காரர் விட்டு இருக்காங்களாம்மா அவங்கள.
விளக்கு என்னம்மா எண்ணெயில் இது பண்ணலாம்?
இன்னும் ஒரு வாட்டி வந்திருந்தேன் விட்டாங்களா?
வா பார்த்துக்கலாம்.
நல்லெண்ணெய்
ம் விட்டுட்டாங்க.
இழுப்பெண்ணெய். இழுப்பெண்ணையா வீட்டில் கொளுத்தணுமா?
நல்லாடா தங்கம்.
சரிம்மா.
இழுப்பெண்ணெய், வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய் மூணு எண்ணெயும் கலந்துக்கணும்.
சரி.
வாங்க, அடுத்தவங்க வர்றாங்க, வாங்க.
அம்மா, அடுத்து இந்த ஒரு இதையும்
இந்த போட்ட
நிறைவேற்றி தந்துறேன், போங்க. நல்ல முறையா போயிட்டு வாங்க. போயிட்டாங்க.
அம்மா விளக்கெண்ணெய் இல்லையா?
அது ஒண்ணும் இல்லை, அது சரியில்லை. இழுப்பெண்ணையில வேப்பெண்ணெய், நல்லெண்ணெய், இழுப்பெண்ணெய்
சீக்கிரம்
சொல்லிடா தங்கம்.
சீக்கிரம் அவனுக்கு ஒரு கல்யாணம் நல்ல.
நல்ல முறை முடிச்சு தரேன், நல்ல இடத்துல திருமணம் பண்ணி தரேன்.
ஆ சரிம்மா.
சரியா? போயிட்டாங்க.
ம்.
அது கவர்மெண்ட் சைட்லமா எந்த ஒரு பிரச்சனையும் வராது.
நான் பாத்துக்கிறேன்டா, நீ வேலையை பாரு. நான் போவாம நான் பாத்துக்கிறேன், நீ வேலையை ஆரம்பி நான் பாத்துக்கிறேன். சரியா? கண்டிப்பா பணம் கிடைச்சிரும், தைரியமா இருங்க. சரியா? அவர்கிட்ட போய் நான் சொன்னேன்னு சொல்லுங்க, நல்லா இருப்பீங்க. சரியா? ம் போயிட்டாங்க.
நான் கொஞ்சம் பெனாயில் வியாபாரம் பண்ணணும்மா, ரொம்ப இதாக இருக்கு.
திருநீர் எடுத்துக்குங்க, என்னுடைய விபூதி எடுத்துட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன். சரியா?
என் பிள்ளைக்கு நல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. வாடி என் தங்கமே, நல்லா இருப்பீங்க, பயப்பட வேண்டாம். சரியா?
இது என்ன
ஒண்ணு சாப்பிட சொன்னேன், ரெண்டு பண்ணிக்க சொன்னேன். சரியா? நல்ல முறை எல்லாம் பாத்துக்குவாரு, தைரியமா இருக்கணும், நல்லா இருக்கணும். கண்டிப்பா.
என் பிள்ளைய சொன்னவங்களும் நல்லா
கண்டிப்பா நான் பாத்துக்கிறேன், பாத்துக்கிறேன். அழுவாம போங்க எல்லாரும்.
இல்லம்மா எனக்கு.
ஒரு பழம்
கொடுக்க சொல்லுங்க, ஒரு பழம் சாப்பிட சொல்லலாம்.
அம்மா
நல்ல முறையா பணம் கிடைச்சிரும். தைரியமா நான் அவளை அந்த கனி விட்டு என்ன பண்ணுவா பண்ணி தரேன்.
சரி சரி.
சரியா? அவருக்கு நாட்டு மருந்து கடையில சாப்பிட சொல்லுங்க. ம், எழுதி கொடுத்துருக்காங்க. உங்க உங்க ஊர்ல நாட்டு மருந்து கடையில வாங்க, இல்லை சேலத்துல வாங்கிக்கோங்க. அம்மா பேச்சை கேட்டு புத்தியா பொழப்பெடுத்து அந்த பையனை மறந்துட்டு நல்ல முறையா கல்யாணம் ஆகி அடுத்த தடவை வரும்போது சந்தோஷமா என் பொண்ணா வரணும். தைரியமா இருடா தங்கம். சரியா?
அம்மா மருமகளையும் சேர்த்து
போயிட்டாங்க. கண்டிப்பா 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 ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா பண்ணி தரேன். சரியா? நல்லா இரு சாமி, நல்லா இருடா தங்கம்,
எங்களை ரெண்டு குடும்பத்தையும் சரி
நல்லா இரு.
சரிம்மா.
பார்க்க முடியலம்மா லாஸ்ட்டு.
பாத்துக்கலாம்.
சரிம்மா, அம்மா போயிட்டு
போயிட்டாங்கம்மா. நல்லா பிள்ளைங்களை பாத்துக்குங்க.
சரிங்கம்மா.
ம், பத்திரம். போயிட்டாங்க கண்ணு, நல்லா இருங்க.
போயிட்டு வரேம்மா.
நல்லா ரெடி என் பவுனே.
என் பிள்ளைங்களுக்கு அந்த இடத்துல எந்த ஒரு பாதிப்பும் என் புருஷனுக்கு
உன் பையன் என்ன தெரியுமா கேட்டான், அம்மா எனக்கு ஒரு ஆசை, நான் என்னன்னு கேட்டேன். அம்மா எங்க அப்பாவை நீங்க நடக்க வச்சிருக்கோமான்னு என் மடியில உட்காந்து அழுதான். அப்படியே எனக்கு அந்த நிமிஷம் அப்படியே உயிரே போயிட்டு உயிரே வந்துச்சு.
எங்களுக்கு அது ஒண்ணுதாம்மா இப்ப இருக்கிறது. எங்க அது ஒண்ணுதாம்மா.
கண்டிப்பா உங்க அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நான் காப்பாத்தி தரேன், நல்லா வரையும் நான் செஞ்சு தரேன். நான் ஆச்சு. சரியா? பயப்படாம போயிட்டாங்க. ம், கண்டிப்பாம்மா, பதகிரிமா போங்க, பாத்துக்கலாம்.
அம்மா வியாபாரம் நல்லா இருக்கணும்மா. நகை எனக்கு மீட்டு தந்துடணுமா.
நல்லா இருப்பாங்க. போயிட்டு வாங்க, எல்லாரும் போயிட்டு வாங்க, பாத்துக்கலாம்.
என் நகை எனக்கு வந்துடணும்மா.
போயிட்டாங்க.
இதே குலசாமி வீட்டுக்கு வர்றதில்லன்னு சொல்லு.
நீங்க கருப்புசாமி கோயில் போயிட்டு வந்துட்டு என்ன பாருங்க. ம், நல்லா ரெடி தங்கமே, நல்லா இரு சாமி.
அம்மா அந்த கனி என்னம்மா? அம்மா அந்த கனி என்ன சொன்னீங்க?
ஒண்ணு வீட்டு வாசல்ல கடை சொல்லணும், தீபம் போட சொல்லணும். நல்லா இருங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. நல்லா தொழில் இருக்கு. பார்த்து பத்திரமா போங்க. எல்லாரும் டிராவல் நல்ல முறையா பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். எல்லாத்துக்கும் நன்றி, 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 நன்றி.
என் குழந்தைங்க மாமே.
ஓ, உன் பேர் என்ன? ம்,
வேற என்ன சொல்லிரு? தரணேஷ்.
சரி, அவர்கிட்ட நான் கேட்டேன்னு சொல்லுங்க, பணம் வந்துடும்.
சரிங்கம்மா சரிங்கம்மா சரிங்கம்மா.
சரியா? ம், ஆ, ஞாயிற்றுக்கிழமை உத்தரவு.
கோழி தேங்காய் சொன்னீங்கல்ல, கோழி தேங்காய் அது என்னைக்கு செய்யணும்?